நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை குத்பா ஓதும்போது ஒரு பனை மரத்தோடு சாய்ந்து நின்றவாறுதான் குத்பா ஓதுவார்கள். அப்போது அங்கிருந்த சஹாபாக்களில் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், உங்களுக்கு குத்பா ஓதுவதற்காக நான் மிம்பர் செய்து கொடுக்கலாமா என்பதாக கேட்டார்கள். அதற்கு நீங்கள் விரும்பினால் செய்து கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மிம்பர் செய்துவிட்டார். நபி அவர்கள் வெள்ளிக்கிழமை வந்தபோது அந்த புது மிம்பர் மீது ஏறியபோது அருகில் சிறு குழந்தை ஒன்று அழுவதைப் போலச் சத்தம் கேட்டது. அந்தச் சத்தம் குழந்தை அழுவது போலவே இருந்தது. அந்த அழுகை முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்து கொண்டிருந்த பனை மரத்திலிருந்து வருவதை உணர்ந்து நபி அவர்கள் அந்த பனை மரத்தை பாசத்தோடு தடவி கொடுத்தார்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, அந்த மரம் நான் சாய்ந்து கொண்டு அல்லாவை திக்ர் செய்வதை கேட்டு வந்தது. இப்போது அந்த திக்ரை இழந்துவிட்டது. அல்லாவின் நினைவு இப்போது தன் மீது இல்லாததால் அதை நினைத்து இந்த மரம் அழுதது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறான் என்பதற்கு இந்தச் சம்பவம் எடுத்துக்காட்டாக இருக்கிறது.